தினசரி பஞ்சாயத்தை நாளைய பஞ்சாயத்தை இன்று தொகுத்தூர் உங்கள் திருநாவுக்கரசர். ஒரு சில வினாடிகளை இந்த காணொலியை முடிச்சிடுவேன். இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம ஒரு பெரிய இன்றைக்கி ஒரு ஆலயம், திருநள்ளாறு ஆலயம் போயிட்டு வந்தேன். ஆலயத்தில் ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி நலந்தமைதி திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலில் எப்படி தோசை வழங்கினான்னு போட்டிருந்தேன். நாளைக்கு காலையில் அதோட குளம், அந்த நலந்தீர்த்த குளம், அந்த காணொலியை அதோட முழு விளக்கமும் நாளைக்கு காலையில் வீடியோவாக ஒரு 10 மணிக்கு காலையில் அதை வெளியிடலான் இருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அதிகபட்ச வீடியோவாக இன்றைக்கி ஷார்ட்ஸில் நீங்கள் காணக்கூடாத அதிசயங்கள்லாம் இன்றைக்கி நிறையா ஷார்ட்ஸ் வீடியோவாக வெளியிட்டிருக்கேன். அங்கே உள்ள கோவில் யானை வீதி உலா, அப்புறம் எந்த கோயில்லையும் நீங்கள் பார்க்க முடியாத ஒரு அதிசயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச வரலும் காவல் தெய்வத்துக்கு தனி சன்னதி உள்ள ஒரே கோயில் இதுதான். எனக்கு தெரிஞ்சு காவல் சன்னதி தனி சன்னதி வச்சு, இடையன் சன்னதி வச்சு இந்த கோயிலில் வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்குது. இது மிக பெரிய வரப்பிரசாதம். உள்ளார போய் நம்ம காணொலியெல்லாம் எடுக்க முடியாது. அது எடுக்க சொன்னால் கூட எடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து என்றைக்காவது ஒரு நாள் போகிறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்தலத்தை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வரணும். இதில் வந்து சனி நிறைய பேருக்கு தோஷம்பாங்க. சனியோட கஷ்டங்கள் எல்லாருக்கும் உண்டு. ஒவ்வொரு சனி பகவான் அதை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக தான் இந்த சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரோம். இதோட இப்போ இந்த காணொலி பார்க்குறவங்களோட தலைப்பு என்ன தெரியுமா கொடுக்க போகிறேன்? இவரை காணாமல் வந்தால் உயிருக்கு ஆபத்து. உயிருக்கு ஆபத்துங்கிறத விட இவரை காணாமல் வந்தால் ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த காணொலியோட தலைப்பு. அது ஏன் அந்த தலைப்பு கொடுக்குறேன்னா, எல்லாரும் நேராக போனால் சனீஸ்வர பகவானை மட்டும்தான் வணங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாருக்கும் மூல ஆதாரமான எம்பெருமான் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தான் மெயின். அவருடைய தர்பை ஸ்தல விருட்சங்களால தான் அதுக்கு பேர் தர்பாரண்யேஸ்வரர் உண்டு. அங்கே போகமாத்த பூனமலை அம்மாள், அதாவது ஸ்ரீ பிரணாம்பிகை அம்மையார், நம்ம பார்வதி பதை ஹரஹர மகாதேவ தென்னாடு சிவனையை போற்றி என்னாட்டை இறைவா போற்றி ஈஸ்வரா போற்றி பகவானை போற்றிங்கிற மாதிரி அவரை வந்து பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா, வாசலே நின்றுட்டு நேராக சனீஸ்வரன் டைம் கிடையாது, கேட்ட டைம் டைம் இல்லை டைம் இல்லைங்க. தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. நான் அந்த திருவிழா காலங்களையும் சரி, அந்த இதுலேயும் சரி, அவங்க உள்ளாரே உணர்ந்தாலும் மூலவரை பார்க்காம தயவு செய்து கோயிலை விட்டு வெளியில் வராதீங்க. மூலவரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் வரணும். அதில் வந்து இத்தனை தீர்த்தம் வந்து 3 தீர்த்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து காணொலியில் நாளைக்கு காலையில் உங்களுக்கு விழாவாரியாக அதை வெளியிடுறேன். தயவுசெய்து அதை பாருங்கள். பாருங்கிறது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நீங்கள் பார்க்குறதும் பார்க்காததும் உங்களோட புண்ணியம் தான். இப்போ நான் பார்த்ததை வந்து நான் அனுபவித்தது நீங்களும் பார்க்கணும், அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த காணொலியெலாம் ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுறேன். அதனால் என்னோடய காணொலியில் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோன்னு போய் பார்த்தீங்கன்னா, நான் திருநள்ளாறு சுற்றி வந்த அந்த நளன் தமயந்தி அந்த நலன் குளத்துக்கு நடுவில் நம்ம திருவுருவச் சிலையை வந்து அதை வச்சது, பசங்களோடு நிற்கிறது, அதை உங்களுக்கு அதில் காமிச்சிருக்கேன் அந்த காணொலியை. அதேமாரி அந்த நலன் வந்து கலிதீர்த்த விநாயகர், நலன் கலிதீர்த்த விநாயகர் கோயிலுக்கு இது ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். அதை உள்ளார போய் எடுக்க முடியாது, இருந்தாலும் வெளிப்புற தோற்றத்தை பாருங்கள். நாளைக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த கோயிலில் இதேமாதிரி நலன் தீர்த்தத்துக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் விநாயகர் கும்பிட்டு தான் அடுத்து இந்த சைடில் தான் கோயிலுக்கு வரணும். இது எதுக்காங்கிற மூல காரணமும் இந்த காணொலியில் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் நாளை காணொலியை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு இப்போ என்னோடய காணொலியில் ஒரு 5-6 வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வியூஸ் பார்க்குறாங்க, யூடியூப் எனக்கு வியூஸ் கொடுக்குது, அந்த காரணத்துக்காக நான் வந்து பதிவிடலை. நமக்கு கிடைத்த இறைவன் தந்த வாய்ப்பை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதுதான் என்னுடைய எண்ணங்கள். எனக்கு இறைவன் தந்த வாய்ப்பை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதுதான் பெரிய விஷயமே. எனக்காக நான் எதுக்கும் ஆசைப்பட்டதில்லை. எனக்கு எம்பெருமான் காட்சி கொடுத்ததை உங்களுக்கு நான் பகிர்ந்தளிக்க என் மனதார என் இறைவன் கட்டளைப்படி நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். நான் வணங்குறது நான் யாருன்னு கேட்கலாம், நீங்கள் கேட்கலாம் நான் யாருன்னு. நான் உங்களில் ஒருவன், ஒரு தொண்டன் தான். நான் வந்து ஒரு பெரிய அடியார் அது கிடையாது. இறைவனால் படைக்கப்பட்ட நான் உங்களைப் போல் ஒரு ஜீவன் தான். அதை தான் நீங்கள் பெருசாக நீங்கள் எடுத்துக்கணும். நான் வந்து நீங்கள் சுவாமிங்கிறது அது வந்து நம்ம சொல்லிக்கிறது தான். பட் எல்லாரும் அதேமாரி இருக்க முடியாது. ஏதோ இறைவனால் படைக்கப்பட்ட தூதர்னால நம்ம அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சதுனால உங்களோட அதை பகிர்கிறேன். அதனால் தயவுசெய்து நாளை காணொலி வானொலியை பாருங்கள். அப்புறம் இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் முக்கியமாக இடையன் சாமி சொல்லியிருக்கேன். ராஜகோபுரம், ஸ்தல கோபுரம், இந்த இப்போ முன்னெல்லாம் வந்து கோயில் உள்ளார தான் யானை சுற்றிட்டு வரோம். ஆனால் இந்த வாட்டி அதிசயமாக ஒவ்வொரு வாட்டி வீதி உலா மாதிரி, அதுக்கும் வாக்கிங் மாதிரி, அதுக்கும் சுகர் வந்துட்டா இந்த சாதாரணமாக சொல்லுவாங்கள்ல வாக்கிங் மாதிரி. இப்போ வந்து ஒரு பெரிய இது ஒரு நான் காண கிடைக்காத காட்சின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி வெளியிட்டிருக்கேன். தயவுசெய்து அதை பாருங்கள். அது கணபதி பகவான் யானை வாகன யானையில் வர்ற மாதிரி அவரது யானையை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
தயவுசெய்து இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தா நான் பார்த்தது மாதிரி வாய்ப்புக்கு வந்து எல்லாம் வந்து தேடி வராது. உங்களை தேடி வரும்போது நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வரணும். காணொலியை பிடிச்சாலும் முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். காணொலியை பார்க்குறது இதுக்காக தான் காரணம் சொல்கிறேன். யான் பெற்ற இன்பம் இந்த வையகத்தில் அனைவரும் பெற வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோள் தான், நோக்கம்தான். எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி அருளாசி, நீலமேக சுவாமி அனுதாசி எல்லாமே இன்றைக்கி நாங்கள் கூட பேசுகிறது கூட எல்லாம் அவன் செயல். நான் வந்து எல்லாமே கற்றுக்கிட்டு இங்கே வந்து உங்கள்கிட்ட பேசலை. நான் சாதாரணமாக பேசுகிறேன்னா கூட நிறைய பேர் யோசனை பண்ணுவாங்க. ஆனால் இந்த காணொலியில் எல்லாமே நான் நேரடியாக தான் எதுவுமே அனுபவபூர்வமாக எதாக இருந்தாலும் பேசுவேன். நேரடியான எல்லாமே நான் அடுத்தவங்கள சொல்கிறத நான் கேட்க மாட்டேன். என் மனசுக்கு இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்பேன். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. சில விஷயங்களை சில பேரை வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள். அங்கே போனால் தயவுசெய்து வெளியில் விநாயகர் நம்புங்க. உள்ளார விநாயகருக்கு மேலே விஷ்ணு பகவான் வந்து நிறைய பேர் அந்த சாமியை வந்து கும்பிட ஒழுங்காக கும்பிடவே தெரியல.
Rupees 60 received on PhonePe.
தயவுசெய்து அதை வந்து காணொலியை வந்து ஃபுல்லாக எப்படி சாமி கும்பிட்றதுன்னு அந்த கோயிலுக்கு போகிறதுனா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சும்மா தடப்பட்ட தடப்பட்டன்னு சொல்லிட்டு எப்பயோ ஒரு வாட்டி போகிறீங்க. இந்த ஈஸ்வரனோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கணும். தர்பார விஷயம் போகம் மிகச்சிறப்பு வாய்ந்த இந்தியாவிலே இல்லை வேர்ல்டுலே ஸ்ரீ போகமாத்த பூனமலையம்மாள் அவனோட அம்பாளோட தரிசனம் மெயினாக பார்த்துட்டு வாங்க. சண்டிகேஸ்வரரை பாருங்கள், சண்டிகேஸ்வரி பாருங்கள் மெயினாக. இது சைடில் இருக்கும். நம்ம போயிட்டு உடனே ஓடியாந்துடாதீங்க. ஒரு கோயில் வலம் வருவது 63 நாயன்மார்கள் சுற்றுங்க. நேராக சிவனை பார்த்துட்டு தியாகராஜரை பார்த்து அப்படி சைடில் ஒரு வழி இருக்குது, அதில் பூந்துட போகிறாங்க. அதில் நிறைய பேர் அதுதான் பூந்துருவாங்க. ஆனால் அது பின்னாடியே ரிவர்ஸ் வந்து 63 நாயன்மார்கள். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த கோயிலுக்கு 63 நாயன்மார்கள். அதில் காரைக்கால் அம்மையார்லேருந்து திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், நீங்கள் எல்லா கோயிலையும் பார்க்குற 63 நாயன்மார்களும் அங்கேயும் இருப்பாங்க. தயவுசெய்து ஒவ்வொரு அழகையும் ரசிங்க. இறைவனோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு பெறுங்க. ஒவ்வொரு இடமா நின்று வணங்குங்க. நீங்கள் நினைக்கிற வேண்டுதல்கள் கண்டிப்பாக இறைவன் நிறைவேற்றுவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு அப்படியே பார்த்துட்டு போங்க. எப்பயோ ஒரு வாட்டி போகிறது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஸ்தலத்தை பாருங்கள். ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சு பை இன்ச்சையும் நம்ம ஒவ்வொரு கவனம் செலுத்துங்க. சைடில் சுற்றி வரும்போது சனி பகவானோட அச்சு அதில் சைடில் பதிவு வச்சுருப்பாங்க, அதை பாருங்கள். அங்கேருந்து பார்த்தா 3 கோபுரம் தெரியும். ஆனால் இப்போ அதை ஒரு ஷெட்டை போட்டு மூட்டாங்க. ஆனால் அங்கேருந்து பார்த்தப்பறம் கரெக்டாக சூரியன் தெரிவார். அங்கேருந்து சனீஸ்வரன் கலசம் தெரியும். அதுக்கப்புறம் ஸ்தல கலசம் தெரியும். அடுத்தது ராஜகோபுரம் கலசம் தெரியும். இப்படி 3 கலசத்தையும் ஒன்றா பார்க்குற ஒரே இடம் வந்து கோபுர கலசம். இதெல்லாம் வந்து நம்ம காணிக்க கிடைக்காத காட்சி, தெரியாது யாருக்கும். இதை நம்ம சொல்கிறது பெருசு கிடையாது. இதை வந்து வழிகட்டி எடுத்து செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. அங்கே உள்ளவங்களாம் எல்லாம் பெரிய ஆளுவோ, பெரிய ஆளாக போனீங்கன்னா, பெரிய லெவலில் போனீங்கன்னா எல்லாம் இதுக்கு தானே ஒழிய சாதாரணமாக போனால் எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. அதனால் உங்களுக்குள் இறைவனை கொண்டாந்துங்க. உங்கள் இறைவனை வந்து நீங்கள் வணங்குங்க. உங்கள் இறைவனை மனசார நினச்சிட்டு அந்த கோயிலை 3 முறை வளவாங்க. ஒன்றும் அவசரம் இல்லை. அந்த சனிக்கிழமையில தான் போய் கூட்டத்தில் மாட்டிக்காதீங்க. மற்ற நாள் எவ்வளோ நாள் இருக்குது. இறைவன் அனைத்து நாட்களும் கண்டிப்பாக நல்லது செய்வார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இறைவனோட உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாள் சுற்றுறப்பே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, இது என்ன காசா பணமான குதிரை சொல்லுங்கள். சனீஸ்வர பகவானோட கஷ்டங்கள் உங்களுக்கு குறைப்பதற்கு மிகச் சிறப்பான உலகத்திலே அவரை மாதிரி கொடுப்பார் உயர்த்து வைப்போர் எவரும் கிடையாது. நிறைய பேர் அவர் கெடுப்பார் நினைங்க, தயவுசெய்து கிடையாது. இறைவன் யாரையுமே கெடுத்ததா சரித்திரமே கிடையாது. இறைவன் வந்து நமக்கு முதல்ல அம்மா அப்பா மாதிரி, அடுத்தது தான் தெய்வம். இறைவன் வந்து அம்மாவுக்கு அடுத்தபடியாக தெய்வம் தான், தெய்வம் தான், தெய்வம் தான் அம்மா அப்பா. இப்போ எனக்கு அம்மா அப்பா இல்லை, இப்போதைக்கு யார் அம்மா அப்பா? இப்போதைக்கு அவர் தான் தெய்வம், தெய்வம் தானே அம்மா அப்பா. அதேமாதிரி தான் இறைவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ரசித்து பாருங்கள். முடிஞ்ச வரலும் ஏதோ உங்களால் முடிஞ்சது கோயிலுக்கு செய்யுங்க. என்ன சுற்றி உள்ளவங்களாம் வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு அதை கேட்கறது பொறுமை இருக்கான்னு தெரில. ஒரு எல்லாம் தெரிஞ்ச பெரியவா ஒருத்தவா இருந்தா அங்கே வரவங்களாம் எப்படி மயக்கிறாங்க வந்தோடனே. அது சனி ஓரை புதன் ஓரை திசை. ஏன் சாமி கும்பிட்றது கூட ஓரையாக பார்ப்பாங்க. சாமி கும்பிட்றதுக்கு எதுக்கு ஓரை? எனக்கு புரியல என்னென்னு. எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரியவெல்லாம் இருக்கீங்க, சாமி கும்பிட்றதுக்கு ஓரை கணக்கு உண்டா? இந்த கேள்வியை நான் முன் வைக்கிறேன். நீங்கள் தயவுசெய்து தெரிஞ்சவங்க தான் பதில் சொல்லுங்கள். சாமி கும்பிட்றதுக்கு ஓரை உண்டா? எந்த நேரமும் அவங்க மத்தியானம் நம்ம 1:30லேருந்து 4:30 மணி, அதுக்கப்புறம் இரவு 12 11லேருந்து காலைல 4 மணி, இதுதான் வந்து தெய்வங்கள் வந்து அமைதியாக வந்து சாந்தமாக அவங்க இடத்துல இருக்குது. ஆனால் சில பேர் வந்து எல்லாம் தெரிஞ்ச ஏகாம, ஆனால் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து அந்த இறைவனே கூலி கொடுப்பார்னு நான் வேண்டுறேன். எதுக்கு நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஓர கணக்கு கேட்குறாங்க. எனக்கு புரியல என்னென்னு. கடவுளை கும்பிட்றதுக்கு எந்த டைம் என்ன, நம்ம வீட்டில் உட்காந்து கும்பிட்றோம், கோயிலில் போய் கும்பிட்றோம், அதுக்கு என்ன ஓர கணக்கு? மனசு கஷ்டமாக இருந்தது. பரவாயில்ல, அவங்களுக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா அடுத்தவங்களை வந்து திசை திருப்புறது, எனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களாம் நீங்களாம் முட்டாள்ன்னு நம்மளை குறை சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன் நம்ம என்ன அறிவு இல்லையா? நமக்கு தெரியாதா சாமியை வந்து நம்ம எந்த நிமிஷம் கும்பிட்டாலும் நமக்கு தெரியாதா? நம்ம என்ன அந்த அளவுக்கு அறிவு இல்லாமையே போயிட்டோம்? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் இது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் உங்களிடத்துமே அந்த கோரிக்கையை வைக்கிறேன். நீங்களும் என்ன பண்ணணும், நான் வந்து அடுத்தவங்களுக்காக வாழணும், நமக்காக வாழணும். நம்ம தெய்வம் திருநள்ளாறு சனீஸ்வரன் நமக்கு உள்ள தெய்வம், நமக்கு எல்லாருக்கும் உள்ள தெய்வம் தான், அவங்களுக்கு மட்டும் கிடையாது. அவங்க சொல்கிறதான் கேட்கணும் கொள்ளணும்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு செஞ்சுட்டு வாங்க. அந்த குளத்துல போய் குளிச்சுட்டு ஆடை விடுறது உங்களோட விருப்பம். உங்கள் மனசு திருப்தியாக, ஆஹா நம்ம சனி தோஷம் விலகிட்டான்னு குளிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த சனி தோஷம் விலகி உங்களை மேன்மை அடைச்சிருவார். அது எந்த மாதிரி, அதுக்கு வந்து 4 நட்சத்திரம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த புனித ஸ்தலத்தில் காரைக்கால் அம்மையார் ஒரு கதையை ஏற்கனவே பார்த்துருக்காங்க. காரைக்கால் அம்மையார் காலடி இருந்த இடத்தில் தலைகீழாவே நடந்து போன முனிவர்கள்லாம் இருக்காங்க. அந்த காரைக்கால் அம்மையார் ஸ்தலத்தில் காரைக்காலில் அங்கேருந்து 5 கிலோமீட்டரில் திருநள்ளாறில் நம்ம காலடி எடுத்து வைக்கிறதே பெரிய புண்ணியம் நினைக்கிறேன். அதுதான் வந்து இறைவனோட சிந்தனையே. அம்மையார் கோயிலில் கால் அடிக்கணும்னா அம்மையாரோட அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதேமாதிரி ஏன்னா அம்மையார் வந்து இறைவனை பார்க்கறதுக்காக தலைகீழாக நடந்து போனாங்க. அதனால அம்மையார் கால்பட்ட இடத்தில் என் பாதம் படன்னு சொல்லிட்டு சில முனிவர்கள் கதையே இருக்கு. அதை விழாவறியாக உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி நடந்திருக்காங்க. ஏன்னா அம்மையார் கால்பட்ட இடத்துல முனிவரோட கால் படக்கூடாதான், அவ்வளோ புனிதமானதான். அந்த அளவுக்கெல்லாம் வந்து பெருந்தலமாக சொல்லியிருக்காங்க. இது இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். நீங்கள் வந்து அதுக்கும் நான் சொல்கிறேன், அப்படியே முடியாதுன்னா வீட்டில் இருந்துட்டு இறைவனை வேண்டுங்க. அதுக்காக சனி பகவான் வந்து அங்கே வந்து தான் இதுன்னு இல்லை, இறைவன் வேண்டுங்க. தர்பாரண்யேஸ்வரர் அவர் ரொம்ப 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 மிக அவர் தான் மெயின். அடுத்தது தான் சனீஸ்வரன். மூலவரை வணங்க. மூலவரோட வந்து ஒரு ரொம்ப நிறைய பேர் மூலவரை பார்க்காம போயிடுறாங்க. அதனால் நேரடியாக ஒரு சில துன்ப காரியங்கள் நடந்தது. அது எனக்கு நல்லா தெரியும். அதை வெளியில் சொன்னால் எனக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த துன்ப காரியங்கள் நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் சிறப்பாகணும்னா நேராக மூலவரை வணங்கிட்டு சுற்றி உள்ள 63 நாயர்களை எல்லாத்தையும் வணங்கிக்கிட்டு சுற்றி கடைசியாக வந்து நீங்கள் அம்பாளையும் வணங்கிட்டு கடைசியாக சனீஸ்வரர் வணங்கிட்டு, ஆண்டவா ஈஸ்வரா எல்லாம் சனீஸ்வர பட்டப்பட்ட நீயே எனக்கு துணையாக இருந்து என்னோடய கஷ்டங்களை தீர்ப்பாராக அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க. எல்லா கஷ்டமும் உங்களுக்கு நொடிப்பொழுதில் எம்பெருமான் இறைவன் கண்டிப்பாக தூக்கி எறிந்துடுவார். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். இந்த காணொலி வந்து நேரடியாக சொல்கிறதில்ல, சில பேருக்கு போர் அடிக்கும், தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா அறிவுரைகள் கிடையாது, பிரசங்கம் கிடையாது. இது என்னுடைய அனுபவத்தை இன்னைக்கு போயிட்டு வந்த சொன்னேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் பாருங்கள், ஒரு 4-5 தான் போட்டிருப்பாங்க, உள்ளார வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அந்த காரணத்துக்காக நான் போடலை. இது முக்கியம்தான். இவர் இடையன் சன்னதி ரொம்ப முக்கியம். நம்ம கலிதீர்த்த விநாயகர், நீங்களே திருநள்ளாறு போயிட்டு வந்தது மாதிரி தான் இருக்கும். கோபுரத்தை வணங்கினால் கோடி புண்ணியம்பாங்க. அதனால் அதை முக்கியமான எடுத்து போட்டிருக்கேன். அடுத்த வாட்டி வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பான இறைவன் அருள் இருந்தால் உங்களுக்கு நிச்சயம் இறைவனோட அருள் தரிசனமும் உங்கள் இல்லத்தில் கிடைக்கும், உங்களை தேடி கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்களே மனதில் நினைத்தால் உங்களை தேடி இறைவன் வருவார். அதில் எந்த எல்லளவும் கிடையாது. உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். ரொம்ப அதிகமாக பேசியிருந்தா மன்னிச்சிங்க. எல்லாம் வல்ல இறைவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியதான் நான் பேசிகிட்டு இருக்கேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். அடுத்த இன்னொரு 8:30 மணிக்கு முழு பஞ்சாங்கம் காணொலியே போடலான்னு இருந்தேன். இல்லை வேணாம், இந்த காணொலியோட முடிச்சுக்கிட்டு முழு பஞ்சாங்கத்தை வந்து இன்றைக்கி தள்ளி வச்சுட்டேன். அதை மூணுத்தை மட்டும் ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. நாளை முழு பஞ்சாங்கம் இன்றைக்கி கிடையாது. நாளை காலையில் 9:30 மணிக்கு அந்த நளன் தமயந்தி குளத்தை பற்றி மிக விரிவாக உங்களுக்கு வந்து அதை வந்து எப்படி என்னென்ன வரலாறு, அங்கே எத்தனை தீர்த்தம் இருக்குது, என்ன செய்யணுங்கிறத விலாவாரியாக சொல்லியிருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7358664778. எந்த சந்தேகம் வந்தாலும் திருநள்ளாறு சம்மந்தமாக நீங்கள் கேட்கலாம். நான் வந்து கைட் பண்ணுவேன்னா நாங்கள் வந்து கைட் பண்ண மாட்டேன். நீங்கள் இங்கே வந்துட்டுனா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்படி சொல்லுவேன்னு செய்யுங்க. நீங்கள் யார்த்தையும் நம்ப வேணாம். மேக்ஸிமம் வந்து சனிக்கிழமை மற்ற நாளில் வாங்க. இறைவனை ஃப்ரீயாக தரிசனம் பண்ணலாம். நல்லா ஃப்ரீயாக இருக்கும். தரிசனம் பண்ணிட்டு சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு அவரோட அருள் பெற்று கொண்டு போங்க. இந்த மாத கடைசியில் ஒரு வாய்ப்புன்னு சொல்கிறாங்க. அது நல்லது நடந்தால் எனக்கு எல்லோருக்கும் சந்தோஷம்தான். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம்னு சொல்லிட்டு ஒரு கொலப்படி பண்ணாலும் நமக்கு எது நல்லது நடந்தாலும் அது நன்மைக்கு என்று நினச்சி கொண்டு 29ஆம் தேதி பிறந்தானே, 29ஆம் தேதிக்கு முன்னாடி நம்ம சனீஸ்வரரை பார்த்துட்டு போவோமே அப்படின்னு நினச்சிருவாங்க. 29ஆம் தேதிக்கு முன்னாடியே வாங்க, 29ஆம் பின்னாடியே வாங்க, சனீஸ்வர பகவான் அருளை பெறுங்க. சனீஸ்வர பகவான் மெயினாக வந்து நம்ம படித்து படித்து சொல்கிறேன்னா சனீஸ்வர பகவான் அருளை பெறுறதை விட அதுக்கு மேலான கோடானு கோட இந்த மூலவர் தர்பாரண்யேஸ்வரர். தர்பையை ஸ்தலமாக கொண்ட ஒரே ஆள் இவர் தான். அதனால தான் தர்பாரண்யேஸ்வரன் சொல்கிறாங்க. அவரை வாங்க பாருங்கள். போகமாத்த பூனரமையம்மாள் ஸ்ரீ பிரணாம்பிகை ஈஸ்வரி, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம். அது நிறைய பேருக்கு வெளில தெரியாது. அம்பாள்லே பார்வதி தேவி மிகப்பெரிய சக்தி. நீங்கள் ஒன்றும் இல்லை, உள்ளார போய் கோயிலுக்கு போட்டு வெளில வாங்கலாம், அப்படியே வேர்க்கும். என்ன காரணம்னா அங்கே உள்ள இறை சக்தி நம்மள்ட்ட கிடைச்சது மாதிரி. ஒவ்வொரு டைமும் நான் அதை உணர்ந்திருக்கேன். அதை நீங்களும் உணருங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து கூலிங் ஃபேனெல்லாம் தராங்க. அந்த இறை சக்தியை நீங்கள் உள்ளுக்கு வாங்க. உள்ளுக்கு வாங்கி நீங்கள் இறைவனருள் பெற்று குடும்பத்துடன் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.